ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆல்ரெடி நாம் முதல் பாகத்துல பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற பாகம் ஒன்று நாம் படித்து கொண்டோம். அருமையான நல்ல பாடங்கள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷத்திலும் நிறைய பாடங்கள், நிறைய பெண்களை ஊழியம் செய்யலாம் என்று ஆண்டவர் ஊக்கப்படுத்தின வார்த்தைகளை, எழுதி வைத்திர வார்த்தைகளை நாம் தியானித்தோம். பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா, செய்யலாம் என்ற தலைப்புல முதல் பாகத்துல அருமையான பேசணும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக. இப்பொழுது கூட பாகம் 2, பெண்கள் ஊழியம் செய்யலாமா, இந்த நல்ல அருமையான ஒரு டாபிக். ஜனங்களுக்கு பைபிளை படிக்காததுனால ரொம்ப குழப்பம், புரிந்து கொள்ளாததுனால குழப்பம், அறிந்து கொள்ளாததுனால குழப்பம், வேத வாக்கியங்களை பகுத்து போதிக்காததுனால குழப்பம் அடைந்திருக்கிற உலகத்துல பைபிளே நமக்கு தெளிந்த ஞானத்தோடு கூட அறிந்து கொள்ளத்தக்கதாக நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கிற பைபிள் நமக்கு எடுத்து வைக்கிற பார்க்கிறோம். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லியும் எங்குமே பெண்கள் ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரல. ஆனால் வேதாகமத்துல அருமையான 2 வார்த்தைகளை வைத்துக்கொண்டு அது ஒரு சபை ஒரு டாக்டரினாவே அது உருவாக்கிட்டாங்க. அவங்க சபை டாக்டரின்ங்க, அவங்க சபை உபதேசங்க, இது எங்க விசுவாசம், எங்க சபை, எங்க உபதேசம், எங்க போதனை, இது எங்க சபை, எங்க சர்ச்சு, எங்களுடைய காங்கிரிகேஷன் டாக்டரின் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டாக்டரின் போதிக்கிறத நான் பார்க்கிறோம். ஆனா பைபிள் அற்புதமாக தெளிந்த சத்தியத்தை நமக்கு போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான தேவ ஜனமே, எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உலகத்துல போராடி கொண்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை தான் நாம் பார்க்கிறோம். ரெண்டு வாக்கியங்கள், அது ரெண்டு வாக்கியங்கள் என்ன? 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 24, 25 ஆகிய வசனங்கள். பெண்கள் சபையில பேசுகிறது அயோக்கியமா இருக்குமே என்று பேசுகிற வார்த்தையா இருக்கிறது. பேசும்படி அவர்களுக்கு உத்தரவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். வேதமும் அப்படியே சொல்லுகிறது. அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவார்கள். ஸ்திரீகள் சபையில பேசுகிற அயோக்கியமா இருக்குமே, சபையில பேசக்கூடாது என்று அப்போஸ்தலர் பவுல் மூலமா பரிசுத்த ஆவியானவர் இந்த ஒரு வாக்கியத்தை தான் எழுதி வைத்திருக்கிறார். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 9 முதல் 15 வசனங்களில பெண்கள் அலங்கரிக்க கூடாது, தங்களுக்கு தகுதியான வஸ்திரங்களால அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். புருஷன் மேல உபதேசம் பண்ணுவோம், அதிகாரம் செலுத்துவோம். அவளுக்கு அதிகாரம் இல்லை என்று அமைதலாக அடக்கமுடையவளாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதை வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இங்கே சபையில சொல்லவில்லை. சபையில சொன்னான்னா பைபிள சொன்னான்னா கேள்வி கேட்பீங்க நீங்க இல்லையா? ஆகினால இங்கே சபைகளில பேசக்கூடாதுன்னு சொல்லப்படுகிற வார்த்தை 1 கொரிந்தியர் 14 34, 35 வாசிக்கிறோம். கொரிந்தியருடைய பட்டணம் நல்ல துறைமுகத்தில் இருக்கக்கூடிய பட்டணம், வியாபார ஸ்தலம், வியாபார ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டணம், அநேக பாவ பழக்க வழக்கங்கள், ஆர்பார் இருக்கிற இடம், வியாபார ஸ்தலம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சபை ஒரு ஒழுங்கு கெட்ட சபையாக காணப்படுகிறது. 1ஆம் அதிகாரத்துல குறைங்க, 2ஆம் அதிகாரத்துல நான் அவனை சேர்ந்தவன் இவனை சேர்ந்தவன் சொல்றது மனுஷ சுபாவம் மனசும் உள்ளவர்கள். 3ஆம் அதிகாரத்துல என்ன செய்யறாங்க? குழந்தைங்களை போல போராமைகள், பலவிதமான உலக போதனைகள். 4ஆம் அதிகாரத்துல ஒரு குழப்படியான ஒரு வார்த்தைகள். 5ஆம் அதிகாரத்துல தகப்பனுடைய மனைவியை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய உபச்சாரக்காரனாக இருக்கிறான். 6ஆம் அதிகாரத்துல குடியும் குடுத்தனமா இருக்கிறாங்க, உபச்சாரம் வயசுத்தனம். 6ஆம் அதிகாரத்துல இப்படிதான் வாழணும் நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியாயம் தீர்ப்பார் ஆண்டவர் என்று கடிந்து கொள்ளுகிறார். 7ஆம் அதிகாரத்துல கணவனும் மனைவி எப்படி இருக்க வேண்டும். 8ஆம் அதிகாரத்தில் அறிவு பெருத்தவன் நோய் பெருத்தவன் என்ற மாதிரி அறிவு பெருத்து தேவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் எல்லாத்துலயும் 100ல 1 அப்படின்னு கும்பிடாத கர்த்தரே தெய்வம். 9ஆம் அதிகாரத்துல வேலையாள் கூலிக்கு பாத்திரனா இருக்கிறான், நீங்கள் ஓடுகிற ஓட்டம் சரியா இருக்க வேண்டும் என்று சொல்லி 10ஆம் அதிகாரத்துல திஷ்டாந்தங்களாக ஆண்டவர் ஏற்பாடு செய்கிறார். 11ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் தேவதூதர் நிமித்தம் அருமையாக கிறிஸ்துவ நிமித்தம் முக்காடிட்டு கொள்ள வேண்டும். அதோடு கூட கர்த்தருடைய பந்தி. 12ஆம் அதிகாரத்துல வரங்கள் ஒரே சரீரமா இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த ஆவியினுடைய வரங்கள் 9 வரங்களை குறித்து, 13ல அன்பு இல்லாம அன்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லப்பா என்று சொல்லி 14ஆம் அதிகாரத்துல தீர்க்கதரிசனம் குறித்து, வரங்களை குறித்து, பாஷைகளை குறித்து எல்லாவற்றையும் சொல்லிட்டு கடைசியில சொல்றாரு, நீங்க சண்டை பண்ணக்கூடாது, சபையில ஒழுக்கமுள்ளவங்களா இருங்கன்னு சொல்லி அருமையா பேசுகிறத நான் பார்க்கிறேன். எனவே என்ன நாம வாசிக்கிறோம் அந்த பகுதியிலனா, கொரிந்து சபையில பெண்கள் அதிகமாக ஆட்டம் போட ஆரம்பித்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பெண்கள் பேசக்கூடாதுப்பா சபையில, கணவன் மேல அதிகமா உபதேசம் பண்ணக்கூடாது, ஒரு ஒழுங்கு கிரயமா இருக்கு அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அதட்டி எழுதுகிறதை பார்க்கிறோம். இந்த ரெண்டு வாக்கியங்களை தவிர வேற எந்த வாக்கியங்களையும் பெண்கள் பேசக்கூடாது. அங்க ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரியும் அந்த உபதேசம் ஆவியானவர் எடுத்து வரித்து இருக்கிறத பார்க்கிறோம். இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆண்டவர் எழுதியிருக்கிறார். ஆனா அதுக்கு இன்றைக்கும் அதை சில இடங்களில கடந்த காலங்கள், நடக்கிற காலங்கள், நடக்க போற காலங்கள், நிகழ் காலங்கள், இவைகளெல்லாம் பகுத்து போதிக்க வேண்டும். ஆகினாலதான் அருமையான தீமோத்தேயுக்கு அருமையா சொன்னார் அப்போஸ்தலன் பவுல் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன வார்த்தை சொன்னார் என்றால் உங்களுக்கு நன்றா தெரியும். 2 தீமோத்தேயு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15ல, நீ வெக்கப்படாத ஊழிக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமா பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனா நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. வேத வாக்கியங்களை பகுத்து வகுத்து படிக்கணும், போதிக்கணும். கண்டதை கண்ட மாதிரியா அப்படியே பேசுறது, கடந்து போனதையும் நடக்கிறதையும் நடக்க போறதையும் கலந்து அப்படியே கலந்து பேசினா ஆவாது. பகுத்து பகுத்து போதிக்கணும். பிதாக்கள் காலம், நியாயப்பிரமாண காலம், கிறிஸ்துவின் காலம், ஆவியானவருடைய காலம், இந்த கடைசி காலம், இப்படி பகுத்து ஒவ்வொரு காலங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும் போதுதான், பகுத்து போதிக்கும் போதுதான் நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும், குழப்பம் இல்லாமல் இருப்போம். ஆகையினால பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா? பெண்கள் ஊழியம் செய்யலாம். ஏனென்றால் இன்றைக்கு தீர்க்கதரிசிகளை குறித்து நாம் படிக்க போகிறோம். தீர்க்கதரிசிகள், பெண்கள் தீர்க்கதரிசிகளா இருந்துக்கிறாங்க. இன்றைக்கும் உலகத்தில் இருக்கிறாங்களா சிலர் தாய்மார்கள். ஆண்டவர் நாம மகிமைப்படட்டும், தேவனுடைய ராஜ்யம் நிரப்பப்படட்டும். 4 காரியங்களை, 3 காரியங்களை செய்யக்கூடாத முதல் பாகத்துல சொல்லியிருக்கிறேன். இந்த நான்காவது பாகத்துல கூட 4 காரியங்களை செய்யக்கூடாதுன்னு தான் நானும் சொல்ல வரேன். திருவிருந்து கொடுக்காதீங்க, கர்த்தருடைய பந்தியை நடத்தாதீங்க, திருமணம் நடத்தாதீங்க, ஞானஸ்தானம் கொடுக்காதீங்க, அடக்க ஆராதனை பண்ணாதீங்க. சகோதரிகள் இதையும் மிஞ்சி செய்யறவங்க இருக்கிறாங்க. உங்க அசிஸ்டன்ட் பாஸ்டர் உங்க கணவனோடு கூட இணைந்து, இல்லைன்னா உங்க பிள்ளைங்களோடு கூட இணைந்து ஒரு உதவி ஊழிக்காரர் வைத்துக்கொண்டு அந்த ஊழிக்காரர் அவர் மனைவி அவங்களோடு கூட சேர்ந்து நீங்க நடத்துங்க. அவர் ஞானஸ்தானம் கொடுக்கட்டும், நீங்க அவங்களுக்கு போதிங்க. இப்படி ஒரு 4 காரியங்களை நீங்கள் தவிர்த்தால் நலமா இருக்கும் என்று ஆண்டவருடைய ஆவினால ஆண்டவருடைய ஆலோசனையா சொல்லுகிறேன். முதலாவதாக தீர்க்கதரிசியை பாருங்களேன்.
யாத்திராகமம் புஸ்தகம், the book of Exodus chapter 15 verse 20-21. அற்புதமாக யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 20-21. ஆரோன் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தான் கையில தம்புரு எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புருக்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையா வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். அற்புதமாக 20ஆம் வசனத்துல சகல ஸ்திரீகளும், அந்த மிரியாம் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறாங்க. அருமையாக ஆரோனுடைய சகோதரி, மோசேயினுடைய சகோதரி, அக்கா, அவர்கள் தீர்க்கதரிசியா இருக்கிறாங்க. ஆண்டவர் அனுபவித்திருக்கிறார். இது நீங்க பழைய ஏற்பாடுங்க, புதிய ஏற்பாடு இல்லைன்னு சொல்லுவீங்க, அங்கேயும் நம்ம படிக்க போகிறோம். ஆகவே இவர்கள் தம்புரத்தோடும் நடனத்தோடும் அவர்களோடு கூட சேர்ந்து சில பெண்களும் அந்த மிரியாமுக்கு அசிஸ்டண்டா இருந்திருக்கலாம், அவங்களோடு கூட பாடக்கூடியவர்களா இருந்திருக்கலாம். பாடகர் பாட்டு பாடி ஒர்ஷிப் பண்றாங்க. இன்னைக்கு நிறைய பெண்கள் பாடுறாங்க பாருங்க. ஏன் யோவேல் 2ஆம் அதிகாரத்துல 28, 29 வாசிக்கிறேன் இல்லையா? கடைசி நாட்களில மாம்சமான யாவரும் மேலே என் ஆவியை ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் என் ஊழிக்காரரும் என் ஊழிக்காரர்கள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அவர்கள் துதிப்பார்கள், தீர்க்கதரிசிகளா இருப்பார்கள், சொப்பனம் காண்பார்கள், தரிசனம் காண்பார்கள், ஆண்டவரை துதிப்பார்கள், பாடுவார்கள், கர்த்தருடைய நாமத்து மகிமையாகும். நிறைய பேருக்கு, சில பேருக்கு என்னன்னா, அவங்க மனைவிக்கு ஒண்ணுமே தெரியலன்னா பெண்கள் பேசக்கூடாதுங்க, அவங்க மனைவிக்கு எல்லாமே தெரிஞ்சுன்னா எங்க பெண்கள் ஊழியம் செய்யலாங்க, அப்படி இப்படி எல்லாம் பேசுவாங்க. பார்த்துக்கிடுங்க, ரொம்ப உஷாரா இருக்கணும். சில கள்ளர்கள் மத்தியில் கூட நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நிலை இருக்கு பாருங்க. ஆகவே வார்த்தை சொல்லப்படுகிறது, மிரியாம் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்து பாடலோடும் ஆடலோடும் ஆண்டவரை துதித்து எப்படியோ ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படணும், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும், ஆண்டவருடைய நாமம் அறிவிக்கப்படணும், ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், பரலோகம் நிரப்பப்படணும். அதுவும் ஒழுங்கு கிரியமாக மனம் திரும்ப வேண்டும் ஜனங்கள், ஆண்டவர் நாம மகிமைப்பட வேண்டும். எனவே முதலாவதாக மிரியாம் தீர்க்கதரிசியா இருந்தார்கள், பாடினார்கள், ஆடினார்கள், ஆண்டவரை துதித்து வெற்றி சிறந்தார் என்று பாடினார்கள். 2 ராஜாக்கள் புஸ்தகம், 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள் தயவுசெய்து. தீர்க்கதரிசிகள் பெண்களை குறித்து நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். 2 ராஜாக்களின் புஸ்தகம், 2 ராஜாக்களின் புஸ்தகம், 2 ராஜாக்கள் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 14 முதல் 20 வசனங்களில் நீங்கள் கவனிங்க.
2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 14 முதல் 20 வசனங்கள், 2 நாளாகமம் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 22 முதல் 28 வசனங்கள். Second Chronicles chapter 34 verse 22 to 28. இந்த ரெண்டு அதிகாரங்களில் ராஜாக்களிலும் நாளாகமத்திலும் நாம் பார்க்க முடியும். என்ன பார்க்க முடியும் என்றால், இந்த உசியா ராஜா இருக்கிறார். இந்த உசியா ராஜா நாட்களில ஆலயம் பழுது பார்க்கப்படுகிறது. ஆலயத்துல இவங்க நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அதை கடைபிடிக்காம அப்படியே பாழடைஞ்சு கிடக்குது. சுத்தப்படுத்தும் பொழுது, ஆலயத்தை பழுது பார்க்கும்போது அந்த இடத்துல கண்டெடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வந்து உல்தாள் என்றதான ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாங்க பாருங்க. வசனம் பாருங்களேன், 14 வசனம். அப்பொழுது ஆசாரியனாகிய இல்க்கியாவும் அகிக்காவும் அக்போரும் சாப்பானும் ஆசாயாவும் அர்காசியின் குமாரனாகிய திக்கோவாவின் மகனான சல்லும் என்னும் வஸ்திர சாலை விசாரிப்புக்காரன் மனைவியாகிய உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியானவளிடத்திற்கு போய் அவளோடு கூட பேசினார்கள். அவள் எருசலேமின் 2ஆம் வகுப்பில குடியிருந்தாள். உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியானவள். அப்போ அந்த உல்தாள் தீர்க்கதரிசி அற்புதமாக அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து வாசித்து, தேவனாய் கர்த்தருக்கு நீங்க பயந்து நடக்கணும், பலி செலுத்தணும், நீங்க ஆலயத்தை செப்பனிட வேண்டும், பழுது பார்க்க வேண்டும், உங்களுடைய இருதயங்களை தேவனுக்கு முன்பாக திறக்க வேண்டும். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை படி கேட்ட வார்த்தையின்படி தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக தாழ்மையா நடந்து கொண்ட இந்த உசியா ராஜா அவர் ஆசீர்வதிக்கப்படுவார், அவர் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று அவருக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை அந்த உல்தாள் என்றுதான ஒரு தீர்க்கதரிசி சொல்லி உற்சாகப்படுத்தி கடவுளுடைய காரியங்களில அவர்களை ஒழுங்காக நடக்க சொல்லி அற்புதமான வார்த்தைகள் எடுத்து வருகிறதை நான் பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நாம கூட சில நேரங்களில ஆண்டவருக்கு விரோதமாக அல்லது ஆண்டவரை விட்டு அல்லது ஆண்டவரை மறந்து போன நேரங்களில நாம் சிலர் கண்டித்து கொண்டால் நலமா இருக்கும் இல்லையா? ஒரு பெரிய தீர்க்கதரிசி கழுதை புத்தி சொன்னது, அவனுடைய மதிக்கேட்டை வெளிப்படுத்தினது. நீங்க ஒரு பெண்மணி எப்படி சொல்றது எனக்கு, ஓ பொம்பளை எப்படி பேசலாம், எப்படி ஆடலாம், எப்படி பாடலாம். நீங்க வெளிநாடெல்லாம் போனீங்களானாக்கா பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அந்த ஸ்தாபனங்கள் எல்லாம் அவங்களாம் தான் ஒரு கும்பிடு போட்டு ஸ்பான்சர் வாங்கிட்டு வருவாங்க. அது மட்டும் நல்லா இருக்கா உங்களுக்கு?
அதனால கொஞ்சம் யோசித்து பைபிள் உலக பிரகாரம் இல்லாவிட்டாலும் பைபிள் என்ன சொல்லுதோ அதை கடைபிடிச்சா நலமா இருக்கும் என்று நான் நிச்சயமாகவே ஆண்டவருக்குள்ள ஆலோசனையாக சொல்லப்படும். அப்போஸ்தலர் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் வசனம் பாருங்களேன், 8, 9 ஆகிய வசனங்களை பாருங்களேன். அன்றைக்கு 1ஆம் நூற்றாண்டுல சபை ஆரம்பிக்கிற நாட்களில அற்புதமாக சபையை பந்தி விசாரிப்புக்காரராகி 7 பேரை தெரிந்து கொண்டார்கள். அந்த 7 பேரில் ஒருத்தருடைய பேர் என்ன பேர் என்றால் பிலிப்பு. அவருடைய மகள் பாருங்களேன், புதிய ஏற்பாட்டுல கூட தீர்க்கதரிசிகள் இருந்திருக்கிறாங்க. வசனங்களை பாருங்களேன், அதுவும் பெண்களா இருந்திருக்கிறாங்க. அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 8, 9. மறுநாளிலே பவுலை சேர்ந்தவர்களாகிய நாங்கள் புறப்பட்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து 7 பேரில் ஒருவனாகிய பிலிப்பு என்னும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவனிடத்துல தங்கினோம். தீர்க்கதரிசனம் சொல்லுகிற கன்னியஸ்திரிகளாகிய 4 குமாரத்திகள் அவனுக்கு இருந்தார்கள். தீர்க்க தரிசனம் சொல்லுகிற பெண்கள் 4 பேர் கன்னியஸ்திரிகள். எவ்வளவு அற்புதமாக பைபிள் சொல்லுகிறது பாருங்க. முதலாவதாக மீரியம், இரண்டாவதாக உல்தாள் என்றதான தீர்க்கதரிசி, மீரியம் என்றதான தீர்க்கதரிசி, நான்காவதாக பிலிப்பு குமார்த்திகள் 4 பேர் தீர்க்கதரிசிகளா இருக்கிறார்கள். அவர்கள் சபையை எச்சரிக்கிறவர்களாய், ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாய், எச்சரிக்கிற ஒரு அவேர்னஸ் கொடுத்து ஆண்டவருக்குள்ள நடத்துகிறவர்களாக இருந்ததை பார்க்கிறோம். எஸ்ரா புஸ்தகம், நெகேமியா புஸ்தகம், இந்த புஸ்தகங்களை தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக அவர்களுக்கு உறுதுணையாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல, எச்சரிக்க, எதிரிகளிடத்துல தங்களை காப்பாற்றிக் கொள்ள, அவங்களை வழிநடத்துவதற்கு வேண்டிய தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். தீர்க்கதரிசி அப்படின்னு சொன்னால் நல்லா விளங்க வேண்டும். தீர்க்கதரிசி என்றால் அதனுடைய அர்த்தம், அதனுடைய பொருள் என்னவென்றால் தேவனுடைய வாயின்னு அர்த்தம். தேவனுடைய வாய், தேவனுடைய வாய் பொய் பேசுமா? பேசாது. இன்றைக்கு இருக்கிற தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்கதரிசிகளாக, கள்ள போதகர்களாக, கள்ள வார்த்தைகளை சொல்லி அந்த அவர் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் பைபிள் ஆண்டவர் எப்பவோ நமக்கு கொடுத்து விட்டார். இன்றைக்கு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தீர்க்கதரிசிகள் ஆனாலும், வரம் பெற்றவன் ஆனாலும், என் சரீரத்தை ஒடுக்க கொடுத்தாலும், தாகம் என்னுடைய ஆசையெல்லாம் தானம் தர்மம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டெரிக்க கொடுத்தாலும், அன்பு எனக்கு இறவிட்டால் நான் ஒன்றுமில்லைன்னு சொல்லிவிட்டார். ஆகையினால ஆண்டவருடைய அன்பின் சுவிசேஷம், வார்த்தை, ஆவியானவர், இதை விட நமக்கு என்ன? பைபிளை படித்த ஆண்டவர் நம்மோடு பேச போகிறார் தீர்க்கதரிசனமாக. ஜெபித்தால் ஆண்டவரோடு கூட நாம பேச போகிறோம்.
நாம் ஜெபித்தா பரலோகம் திறக்கப்படும். நாம் ஜெபித்தா ஆண்டவர் கேட்பார். ஆண்டவரோடு கூட பேசுகிறோம். நாம் பைபிள் படித்தால் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார், தீர்க்கதரிசனமாக பேசுகிறார். புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக யோவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 28, 29 வாசிக்கிறோம் இல்லையா? கடைசி நாட்களிலே மாம்சமான யாவரும் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். உங்களுக்கு குமாரர் உங்களுக்கு குமார்த்திகள் தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்க. என் ஊழிக்காரர்கள் மேலும் ஆவியை ஊற்றுவேன், பரிசுத்த ஆவியை ஊற்றப்படும். அப்பொழுது உங்கள் மூப்பர்களோட சொப்பனங்களை காண்பார்கள். நல்ல அருமையான ஒரு வார்த்தைகள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 16 முதல் 21 வசனங்களிலே அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாக பரிசுத்த ஆவியானவர் பெந்தெகொஸ்தே நாள்ல பேசுகிற வார்த்தைகளா இருக்கிறது. அநேகர் ஆவியானவர் பெற்றுக்கொண்டு ஒரு எழுப்புதலாக ஏறக்குறைய 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். 2ஆம் அதிகாரத்துல ஏறக்குறைய நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். 3ஆம் அதிகாரத்திலையும் 4ஆம் அதிகாரத்துல 5000 பேர், 6ஆம் அதிகாரத்துல திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதில்லை பார்க்கிறோம். ஏனென்றால் ஆவியானவர் கிரியை செய்கிறது பார்க்கிறோம். ஐந்தாவதாக ஏசாயா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம், ஐசையா சாப்டர் 8, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வாக்கியங்கள். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய மனைவியே யார் என்றால் ஒரு தீர்க்கதரிசியானவள். தீர்க்கதரிசி தீர்க்கதரிசி. நிறைய பேர் படிக்கிற பிள்ளைங்களை பாருங்க, நாங்களும் டபுள் டிகிரி எங்க கட்டிக்கிறோம், மனைவியும் கணவனும் டபுள் டிகிரி இருக்கணுங்க. ரெண்டு பேரும் படித்தவர்கள். டிகிரி 10ஆம் கிளாஸா 10வது, +2வா +2, டிகிரியா டிகிரி, டபுள் டிகிரியா டபுள் டிகிரி. அந்த மாதிரி இவர் ஒரு தீர்க்கதரிசி, அவருடைய மனைவி ஒரு தீர்க்கதரிசி. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, கல்யாணம் கட்டும் போது என் மனைவி என் கூட ஊழியம் செய்யணும், ஒரு ஊழியக்காரியை கட்டி கொடுங்க, பைபிள்களை படிச்சிருக்கணும், ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துங்க. அந்த மாதிரிய நல்ல அற்புதமான வார்த்தைகள் அவைகள் எல்லாம் கூட. இங்க அற்புதமாக ஏசாயா 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை மாத்திரம் வாசிக்கிறோம் பாருங்க. நான் தீர்க்கதரிசியானவளை சேர்ந்த பொழுது அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, மாகேர் சாலால் ஆஸ்பாஸ் என்னும் பெயர் அவனுக்கு இடு என்றார். எல்லாம் அற்புதமாக இந்த பாலகன் பெரியவன் ஆகும் பொழுது, இந்த பாலகன் பால் மறந்தும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன நடக்கும், என்ன சம்பவம் நேரிடும், இவைகளெல்லாம் ஆண்டவர் தீர்க்கதரிசனமாக சொல்லப்படுகிறார். நான் ஒரு தீர்க்கதரிசியை சேர்ந்தவன் போது, நான் ஒரு தீர்க்கதரிசியை கல்யாணம் கட்டிக்கணும் பொழுது அவனுக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் வைத்தேன். அற்புதமான வார்த்தை அல்ல. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் சாதாரணமானவர்கள் அல்ல.
கற்று தேர்ந்து படித்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம். இன்னும் நிறைய காரியங்களை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். ஏன்னா நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளும் பைபிள் இருந்து. ஆகவே எனக்கு அருமையான பைபிள் இருந்தா நான் அல்ல, என்னால இயலாது. ஸோ பைபிள் நமக்கு நல்ல பாடங்களை நம்ம கற்றுக் கொடுக்கும். ஆகவே பைபிளான கற்றுக்கொள்வோம். நம்ம நாம் கற்றுக் கொடுத்தா அது விளங்காது உங்களுக்கு. பைபிள் கற்றுக் கொடுத்தாதான் நமக்கு விளங்கும். ஆறாவதாக தீர்க்கதரிசிகளின் மனைவிகள் உங்களுக்கு நன்றா தெரியும் இல்லையா? 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்துல தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரிலே ஒருவனுக்கு மனைவியா இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்க கொள்ள வந்தான், நான் என்ன செய்யறது? தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரிலே ஒருவனுக்கு மனைவியா இருந்தவன் தீர்க்கதரிசி, அவருடைய மனைவி தீர்க்கதரிசி. அவங்க பிள்ளைங்க ஏதோ கஷ்டத்துல வியாதிப்பட்டு ஏதோ இறந்துட்டார் ஒரு ஊழிக்காரர். கடன் வாங்கினாங்க, கடன்காரன் வந்து கேட்கிறான், என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனா அற்புதம் நடக்குது. ஒரு கொடை எண்ணம், ஒரே ஒரு கொடை, ஒரு குடம் எண்ணெய், அது அநேக பாத்திரங்களை வார்த்து வித்து கடனை அடைத்து ஒரு அற்புதம் செஞ்சார் ஆண்டவர். அதுக்கு முன்னதாக நடக்கிற சம்பவம், ஒரு தீர்க்கதரிசி எலியா சுயல் காற்றில் எடுத்துக்கொள்ளும் பொழுது தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர் நிறைய பேர் வந்து எலிசாவை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுங்களா? உங்க எஜமான ஆண்டவர் இன்று நாள்ல எடுத்துக்கொள்ள போகிறாரு, நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க. அவர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரா, பலவான்கள். அவங்க கூட இருந்தாங்க பாருங்க, ஒரு கூட்டம். பைபிள்ல இன்னைக்கு நிறைய பேர் நிறைய இடங்களில் தீர்க்கதரிசனுடைய ஸ்தாபனம், prophets of school, prophets of school, தீர்க்கதரிசன பாடசாலை அப்படின்னு வைத்து இருக்கிறாங்க. ஏன் வைத்திருக்கிறான்னா, நாயோதில், அதாவது ராமாவுக்கு அடுத்த சாமுவேல் ஊர் இருந்தது இல்லைங்களா, ராமா, அந்த ராமாவுக்கு அடுத்த நாயோத், அந்த நாயோத்தில தீர்க்கதரிசி யார் போனாலும் தீர்க்கதரிசி சொல்லுவான். தாவீது சாமுவேல் அந்த இடத்துல போய் ஒளிந்து கொண்டு இருக்கிறாங்க சவுலுக்கு பயந்து. சவுல் அந்த இடத்துல போறான், ஒரு ஆட்கள் அனுப்புறான், அவனும் தீர்க்கதரிசியா சொல்றான். என்னடா கூட்டாளிங்க போயிட்டு தாவீது அடித்து கொண்டு வரவில்லையே அப்படின்னு நினைத்து சவுலும் போறாரு, சவுலும் தீர்க்கதரிசியா மாறிடுறான். அந்த எல்லைக்கு போனாலும் அந்த எண்ணெய் அந்த எல்லையினுடைய ஆவி பிடிச்சிக்கும் பாருங்க.
<laughs> எல்லை ஆவின்றதை விட சொல்லுவாங்க இல்லையா, இந்த எல்லையில பிடிச்சிக்கிட்டேன் எல்லை ஆவின்னு, அந்த எல்லைக்கு தகுந்த மாதிரி அந்த ஆவிங்க கடுக்குன்னு சொல்லுவாங்க சில ஊர்களில். அந்த மாதிரியோ நாயோத், அந்த நாயோத் ஊர்ல ராமாவுக்கு அடுத்த நாயோத் அந்த ஊருக்கு போனாவே தீர்க்கதரிசனம் சொல்லுவான். யார் போனாலும், சிறுவன் பெரியவன் யார் போனாலும், வேலைக்கார எஜமான் போனா கூட, ராஜா போனா கூட அவங்க மேல ஆவியான ஊற்றப்படுவா, தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க தீர்க்கதரிசனம் சொல்றவங்க? நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. பட் இந்த நாட்களில் தீர்க்கதரிசனம், பொய்யான தீர்க்கதரிசனம் சொல்றவங்க நிறைய பேர் வருமானம், ஆடி காரில் வரணும், கேடி காரில் வரணும், பெரிய பில்டிங்கில் இருக்கணும், விமானத்தில் பறக்கணும், இதுவா ஊழியம்? பொய் தீர்க்கதரிசனம் சொல்லிக்கொண்டு பித்தலாட்டம் பண்ணிக்கொண்டு அப்படியாக அல்ல. எச்சரிக்க வேண்டும், அவேர்னஸ் கொடுக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், கடிந்து கொள்ள வேண்டும். மனம் திரும்பு. சோப் போடுற ஊழியம் அல்ல, நயவஞ்சகமா பேசுற ஊழியம் அல்ல, காசுக்காக ஜால்ரா போடுற ஊழியம் அல்ல. கண்டித்து கடிந்து கொண்டு புத்தி சொல்லு, அதுதான் ஊழியம். ஆகவே எனக்கு அருமையான தேவஜனமே, பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம் ஊழியம். இந்த ரெண்டு வாக்கியங்கள் மூல வாக்கியங்களில் புரியலனா கிரேக், ஹீப்ரு, இங்கிலீஷ்ல இந்த பதங்களெல்லாம் நாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா நாம் தியானிக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில சில பகுத்து போதித்து பகுத்து படித்து கொள்ளும் பொழுதுதான் நாம் நன்றாக விளங்குவோம், ஆண்டவருக்கு பிரயோஜனமா இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற ஒரு பெரிய கேள்வியாக உலகத்துல இன்றைக்கு நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கிறாங்க. வேதத்தை ஒழுங்குமுறையாக நாம் வாசிப்போம், சிஸ்டமேட்டிக்காக பைபிள் படிப்போம், சிஸ்டமேட்டிக்காக பைபிள் காலேஜில் சேருவோம், சிஸ்டமேட்டிக்காக வேதாகமத்தை கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் சித்தமானால் நீங்க படிக்கிறவங்களை இங்க வந்து படிக்கலாம், அல்லது ஆன்லைன்ல கூட நீங்க எங்க பைபிள் காலேஜில் படிக்கலாம். அற்புதமான வார்த்தைகள், சத்தியம் உங்களுக்கு போதிக்கப்படும். ஆகவே பெண்கள் ஊழியம் செய்யலாமா? செய்யலாம். நிறைய தீர்க்கதரிசிகள் இரண்டாவது பாகமாக இதை நாம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இரண்டாவது பாகம் முடிந்த பிற்பாடு மூன்றாவது பாகத்துல கூட சிலர் இப்படி ஒரு 5 பாகங்களாக இந்த செய்தியானது தொடர்ச்சியா இருக்கும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு விசேஷமாக பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற நல்ல ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த பாடங்கள் மூலமாக நல்ல அருமையான பாடங்களை கற்றுக்கொண்டு அநேகருக்கு சொல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். ஆகவே பெண்கள் ஊழியம் செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம், செய்யலாம் என்று சொல்லி உங்களுக்கு அருமையான நல்ல ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களுக்கு கூட இருப்பாராக. God bless you all. God bless you.